என்னதான் நாம் கோடி கோடியாக பணத்தை போட்டு சிட்டியில் நல்லா மாடர்னாக ஆடம்பரமாக வீடு கட்டினாலும் நம்ம கிராமத்தில் தோட்டத்தில் ட்ரெடிஷ்னல் டைப்பில் சின்னதாக ஒரு வீடு கட்டி சில நாட்கள் அல்லது சில காலம் தங்கி பாருங்கள், அதில் கிடைக்கிற சுகமே தனிதாங்க. அப்படி கட்டப்பட்ட ஒரு one B H K guest house தான் இந்த வீடியோவில் நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம். இந்த வீட்டோட ஹைலைட்ஸ் என்னென்னு பார்த்தோம்னா, வீடு முழுக்க ட்ரெடிஷ்னல் கேரளா ஸ்டைலில் double layer clay tiles roofing அமைச்சிருக்கிறதும், என்ட்ரன்ஸில் சிட் அவுட்டுக்கு ரெண்டு பக்கமும் அது போக ஈஸ்ட் சைடில் மொத்தம் மூணு லேண்ட்ஸ்கேப் கார்டன் கொடுத்துருக்கிறதும், ஐயாயிரம் லிட்டர்ஸ் கெப்பாசிட்டியில் சின்னதாக ஸ்விம்மிங் பூல் மாதிரி தொட்டி கட்டியிருக்கிறதும், வீட்டுக்கு நாலு பக்கமும் நிறைய செட்பேக் ஏரியா விட்டு ஸ்பேசியஸாக பிளான் பண்ணியிருக்கிறது. இதெல்லாமே இந்த வீட்டோட ஹைலைட்ஸாக இருக்குது. இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸை வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோட்டில் ஒத்தக்கால் மண்டபமில் ரெண்டே கால் ஏக்கர் ஃபார்ம் லேண்டில் இந்த ஒன் பிஹெச்கே வீட்டை கட்டியிருக்காங்க. இந்த ஃபார்மோட நேம் வந்து வசந்தம் கார்டன். எந்த பக்கம் திரும்பினாலும் க்ரீனரியாக பார்க்க கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. அதே சமயம் நல்ல தூய்மையான காற்று, நல்ல சூரிய வெளிச்சம், நல்ல நீர் கிடைக்கும் வகையில் ஒரு ஃபார்ம் லேண்டில் இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. பார்க்கும்போதே மனசுக்கு நிம்மதியாக சந்தோஷமாக இருக்குது. ஐம்பதுக்கு ஐம்பது அடி அளவுள்ள ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவை இந்த வீடு கட்டுறதுக்காக இவங்க உபயோகிச்சிருக்காங்க. ஃப்ளையர்ஸ் இன்டர்லாக் பிரிக்ஸில் அஞ்சரை அடி உயரத்தில் சுற்றியும் காம்பவுண்ட் வால் கட்டி மெயினில் லேசர் கட் டிசைனில் அழகான மெட்டல் கேட் ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்காங்க. கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே ஃப்ரண்ட்டில் பெரிய ஓப்பன் ஸ்பேஸ். இதில் டூ வீலர்ஸ் அண்ட் ஃபோர் வீலர்ஸை பார்க் பண்ணிக்கலாம். தரைக்கு பூரா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஃபுல்லாமே பிளேவர் பிளாக்ஸ் லே பண்ணியிருக்காங்க. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க சந்தோஷமாக குதித்து விளையாடுறதுக்காக ஸ்விம்மிங் பூல் மாதிரி ஐயாயிரம் லிட்டர்ஸ் கெப்பாசிட்டியில் தண்ணி தொட்டி கட்டியிருக்காங்க. பெரியவங்க கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். உள்ளே ப்ராப்பராக வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணி பூராமே டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. இந்த தொட்டியை இரிகேஷன் பர்பஸ்க்காகவும் யூஸ் பண்ணுற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. போரில் இருந்து கனெக்ஷன் இங்கிருந்து தோட்டத்துக்கு போகிற மாதிரி ப்ராப்பராக ப்ளம்பிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டில் அடுத்த ஹைலைட் என்னென்னா எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி நிறைய லேண்ட்ஸ்கேப் கார்டன் கொடுத்துருக்காங்க. பூமி மட்டத்திலிருந்து மேலே அஞ்சு அடிக்கு உயர்த்தி இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. வெளியே நாம் ஹாயாக உட்காந்து ஃபார்மை பார்த்து என்ஜாய் பண்ணுறதுக்கு வசதியாக பத்துக்கு பத்தடி சைஸில் ஃப்ரண்ட்டில் பெரிய சிட் அவுட் பிளான் பண்ணியிருக்காங்க.
சிட் அவுட்டுக்கு ரெண்டு பக்கமும் கார்டன் செட்டப் கொடுத்துருக்கிறது பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது. வீட்டுக்கு நாலு பக்கமும் தாராளமாக நடந்து போகிற அளவுக்கு பெரிய செட்பேக் ஏரியா விட்டு காம்பவுண்ட் வால் கட்டியிருக்காங்க. அந்த செட்பேக் ஏரியாவுக்கு தரைக்கு பூராத்துக்குமே பேவர் பிளாக்ஸ் லே பண்ணியிருக்காங்க. சிட் அவுட் தரைக்கு பூராமே கிரனைட் லே பண்ணி சைடு ஹேண்ட் ரயில ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டில் அடுத்த ஹைலைட் என்னென்னா வீடு முழுக்க ட்ரெடிஷ்னல் கேரளா ஸ்டைலில் டபுள் லேயர் கிளே டைல்ஸில் ரூஃபிங் அமைச்சிருக்காங்க. செவர்களை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஃப்ளையர்ஸ் இன்டர்லாக் பிரிக்ஸ்லேயே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி அவுட் சைடில் பிளாஸ்டிங் ஒர்க் எதுவும் பண்ணாமல் பட்டி வச்சு நீட்டாக பெயிண்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வீட்டோட மெயின் டோரை நல்ல ஹெவியான தேக்கு மரத்தில் டபுள் டோர் டைப்பில் ரெடி பண்ணி வடக்கு பார்த்தபடி ஃபிட் பண்ணியிருக்காங்க. கதவை திறந்து உள்ளே வந்த உடனே பெரிய living hall with dining space, size இருபத்தெட்டுக்கு பதினொன்று. லிவிங் ஸ்பேஸில் பார்த்தீங்கன்னா மூணு பக்கம் ஜன்னல்னு மொத்தம் அஞ்சு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. அது போக சீலிங் சென்டரோட ஹைட்டை பார்த்தீங்கன்னா பதினாறு அடிக்கு நல்லா உயர்த்தி கொடுத்துருக்காங்க. இதனால் வீடு நல்லா வெளிச்சமாக காற்றோட்டமாக இருக்குது. அதே சமயம் வீடு பார்க்குறதுக்கு நல்லா பெருசாக இருக்குது. சவுண்ட் அக்கஸ்டிக்ஸும் ரொம்ப நல்லா இருக்குது. வீடு முழுக்க தரைக்கு நாலுக்கு ரெண்டு அடி சைஸில் மேட் ஃபினிஷ் வெர்டிஃபை டைல்ஸை ஸ்பேசர் கொடுத்து லே பண்ணி அந்த இன்பிட்வீன் கேப்ஸுக்கு பூரா க்ரௌட் மெட்டீரியல் ஃபில் பண்ணியிருக்காங்க. சீலிங்க்கு ரெண்டு லேயரில் கிளே டைல்ஸ் போட்டிருக்காங்க. மேலே வந்து நார்மலோடு, உள்ளே அதாவது கீழே வந்து பூவோடு போட்டிருக்காங்க. இதனால் வீட்டுக்குள்ளே வர்ற வெப்பம் வந்து கம்மியாகுது. அதே சமயம் உள்ளேருந்து பார்க்கும்போது நல்லா ஃபினிஷிங்காக நல்லா இருக்குது. அடுத்து ஹாலில் இருந்து சவுத் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற பெட்ரூம் கென்றாரோ சைஸ் பத்துக்கு பத்து. பெட்ரூமுக்கு மட்டும் அடிஷ்னலாக டபிள்யூபிசி ஃப்ளூட்டட் பேனல்ஸில் ஃபால் சீலிங் ஒர்க் செஞ்சுருக்காங்க. இது ட்ரெஸ்ஸிங் ரூம், சைஸ் ஆறுக்கு மூன்றரை. இங்கேயும் ஃபால் சீலிங் ஒர்க் செஞ்சு ஸ்டோரேஜுக்காக டூ டோர் டைப்பில் பிவிசியில் வார்ட்ரோப் செஞ்சுருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு பதிலாக டோர்லேயே பார்த்தீங்கன்னா ஃபுல் லென்த் மிரர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இது அட்டாச்சு பாத்ரூம், டபிள்யூபிசி டோர் மாட்டியிருக்காங்க. பாத்ரூம் சைஸ் ஆறுக்கு ஆறு. பாத்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ஃபால் சீலிங் ஒர்க் செஞ்சு வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு பூராமே டைல்ஸ் ஒர்க் செஞ்சு wash basin, shower, manual diverter, health faucet, towel bar, closet இந்த மாதிரி பாத்ரூமுக்கு தேவையான எல்லா சானிட்டரி வேர்ஸும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. கார்னரில் எக்ஸாஸ்ட் ஃபேன் மாட்டியிருக்காங்க. ஒயிட் கலர் வாலுக்கு கான்ட்ராஸ்டிங்காக ஜன்னல்களை பார்த்தீங்கன்னா வுட் டிசைனில் யூபிவிசியில் விண்டோ ரெடி பண்ணி அதில் கிரில் அண்டு சேஃப்டி கிளாஸஸ் மாட்டியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே எல்லா வால்ஸுக்கு பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டில் பிளாஸ்டிங் ஒர்க் செஞ்சு பட்டி வச்சு நீட்டாக பெயிண்டில் ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க.
நார்த் ஈஸ்டில் டைனிங் ஸ்பேஸ். டைனிங் ஸ்பேஸ் அடுத்து சவுத் ஈஸ்டில் ஓப்பன் டைப் கிச்சன். You ஷேப்பில் பெரிய டேபிள் டாப் அமைச்சு பூராதுக்குமே கிரானைட் ஃபினிஷிங் கொடுத்து அதில் stainless steel sink with flexible type faucet fit பண்ணியிருக்காங்க. டேபிள் டாப் கீழே பிவிசியில் ஃபுல்லாமே பேஸ் கேபினெட்ஸ் அமைச்சிருக்காங்க. டேபிள் டாப் மேலே வால்ஸுக்கு பூராமே டைல்ஸ் லே பண்ணி கார்னரில் எக்ஸாஸ்ட் ஃபேன் ஃபிட் பண்ணியிருக்காங்க. அது போக இந்த இடத்துல கிளாஸ் டோர்ஸோட ஓவர் ஹெட் கேபினெட்ஸும் கொடுத்துருக்காங்க. டைனிங் ஸ்பேஸில் back side exit wooden door மாட்டியிருக்காங்க. East சைட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கார்டன் செட்டப் கொடுத்துருக்காங்க. இந்த கார்னரில் hand wash basin with mirror கொடுத்துருக்காங்க. இது அவுட் சைட் பாத்ரூம். சைஸ் எட்டுக்கு ஆறு. சீலிங்க்கு டபுள் லேயர் டைப்பில் ஓடும், வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு ஃபுல்லாக டைல்ஸும் லே பண்ணி எல்லா சானிட்டரி வேர்ஸும் ஃபிட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு சேல்ஸுக்கு இல்லை. ஹேடே பில்டர்ஸ் வந்து கிளைண்ட்டுக்கு அவங்க ஃபார்ம் லேண்டில் கட்டி கொடுத்துருக்காங்க. வீட்டோட கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் வந்து eighteen lakhs. Five thousand litres water tank, compound wall, interiors, வீட்டுக்கு வர்றதுக்காக கிராவல் ஃபில் பண்ணி ரெடி பண்ண approach road, gate, garden setup இதெல்லாமே சேர்த்து டோட்டல் கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ். மெட்டலில் பெரிய ஸ்டாண்ட் ரெடி பண்ணி மேலே வாட்டர் டேங்க் ஃபிட் பண்ணியிருக்காங்க. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு கேபினெட் ரெடி பண்ணி அதில் ஷூஸ் அண்டு ஸ்லிப்பர்ஸ் வைக்கிறதுக்கான ப்ரொவிஷனும் அது போக யூபிஎஸ் பவர் பேக்கப்பும் ஃபிட் பண்ணியிருக்காங்க. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் ஃபார்ம் லேண்டில் வீடு கட்டணும்னா ஹேடே பில்டர்ஸை கான்டாக்ட் பண்ணுங்கள். இவங்களோட ஃபோன் நம்பர் வீடியோலேயே கொடுத்துருக்கேன். கோயம்புத்தூர் அண்டு சரௌண்டிங் டிஸ்ட்ரிக்டில் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. Any type of residential, commercial or industrial building construct பண்ணணும்னா ஹேடே பில்டர்ஸை கான்டாக்ட் பண்ணுங்கள். இவங்க ப்ரீவியஸாக பண்ண சில ப்ராஜெக்டோட வீடியோ லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதையும் நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடு எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்து நம்ம கிளைண்ட்டோட ஃபீட்பேக்ஸை நம்ம பார்க்கலாம்.
வணக்கம், என் பேர் ரத்தினசுவாமி. நான் சூலூர் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்தேன். கிராமத்திலிருந்து வாழ்க்கையை தொடங்கி இயந்திரமான உலகமான இயந்திர உலகமான மும்பை மாதிரி ஒரு பெரிய நகரில் வசிச்சுட்டு நம்ம திருப்பி போய் கோயம்புத்தூர்லேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லி திரும்பி வந்தபோது இயற்கை சார்ந்த இடத்துல இருக்கணும் அப்படிங்கிறக்காண்டி நம்ம ஃபார்ம் ஹவுஸ்லேயே ஒரு ஒரு வீடு கட்டலாம் அப்படின்னு நினச்சி கூகுள் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் ஹெடே பில்டர்ஸ் வந்து என் கண்ணுக்கு பட்டாங்க. அந்த கான்செப்ட் வந்து எனக்கு பிடிச்சிருந்தது. ஒரு இயற்கையான சூழ்நிலையில் ஒரு இயற்கை சார்ந்த ஒரு, அதாவது கம்பி, சிமெண்ட்டு, கல் இதெல்லாம் மினிமமைஸ் மினிமமாக வச்சுக்கிட்டு கட்டணும் அப்படிங்கிறது தான் மைண்டில் ஐடியா இருந்தது. இப்போ ஹேடே பில்டர்ஸோட கன்ஸ்ட்ரக்ஷன் பார்க்கும்போது எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துருச்சு. எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்காரியும் வீடும் அமையணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு ஒரு நல்ல வீட்டுக்காரி அமைஞ்சாங்க. அதுக்கப்புறமா நான் கட்டின வீடு எல்லாமே எனக்கு நல்லா அமைஞ்சது. அந்த வகையில் எந்த வீடும் இருக்குது, இருக்கும் என்பதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. என் பேர் வசந்தி. அஹ் ராம்தாஸ் பற்றி சொல்லணும்னா ரொம்ப பர்ஃபெக்டாக ஆளுகளை கரெக்டாக கொண்டு வந்து விட்டது, ஒர்க் பண்ணது, அது எல்லாமே ரொம்ப திருப்தி எங்களுக்கு. வீடு நாங்கள் நினச்சதை விடவே நல்லா வந்திருக்கு. பார்க்குறவங்க எல்லாருமே திரும்பி பார்த்துட்டு தான் போகிறாங்க. இந்த மாதிரி ஒரு வீடு வந்து எல்லாத்துக்கும் கட்டணுங்கிற ஒரு ஆசை இருக்குது.
சொன்னேன்.
பார்க்கும்போது எல்லாருமே சொல்கிறாங்க ரொம்ப நல்லா இருக்குது வீடு, நல்லா வந்திருக்குங்க. அந்த இதெல்லாமே அவருக்கு தான் சாரும். அவரும் நிறைய ஐடியாஸ் கொடுத்தாரு, எங்கள் வீட்டுக்காரரும் நிறைய ஐடியா கொடுத்து நல்லா வந்திருக்கு வீடு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.